இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு இந்த உங்களோட கடைக்கு வர்றவங்களுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் இருக்கு இல்லை, அது என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
അതെ, ഉണ്ട്. അതായത് നമ്മളെ യൂട്യൂബ് ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, എന്നിട്ട് അത് ഷെയർ ചെയ്യുക.
ஆ ஆ
ഷെയർ ചെയ്ത് നമ്മുടെ ഷോപ്പിൽ വന്ന് എന്ത് പർച്ചേസ് ചെയ്താലും, ചെറിയൊരു പ്രൊഡക്റ്റ് പർച്ചേസ് ചെയ്താലും ആദ്യത്തെ 50 പേർക്ക് ഫസ്റ്റ് വന്നവർക്ക് ഈ കോട്ട് ബോക്സ് 3900 വിലയുള്ള ഈ കോട്ട് ബോക്സ് നമ്മൾ ഫ്രീ ആയിട്ട് കൊടുക്കും.
ஆ ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வீடியோவை வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை ஷேர் பண்ணிவிட்டு இங்கே வந்து என்ன ஒரு ஜாமான், அதாவது சின்ன விலையுள்ள ஜாமான் வாங்கினா கூட இந்த கோட் பாக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வர்ற 50 பேர்த்துக்கு வந்து ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு
ഫ്രീ ഫ്രീ. അതെ, കോയമ്പത്തൂർന്ന് വന്നിട്ട് ഇവിടുന്ന് 10 രൂപയുടെ ഒരു മഗ് എടുത്താലും ഫസ്റ്റ് വരുന്ന 50 പേർക്ക് അത് കിട്ടും. ഒരു കപ്പ് എടുത്താലും കിട്ടും.
ஒரு 10 ரூபாய்க்கு கப்பு வாங்கினா கூட இதோட ரேட் எத்தனை? 2000 ரூபாயில.
ഇത് 3900-നാണ്, 2000-നാണ് ക്യാഷിന് കൊടുക്കുന്നത്. ഈ സംഭവം നമ്മൾ ഫ്രീ.
3900 ரூபா உள்ளது வந்து 2000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, இதை வந்து வாங்கிட்டு போங்க. இல்லை
ആദ്യത്തെ 50 പേർക്കാണ്. അപ്പൊ
ஃபர்ஸ்ட் உள்ள 50 பேர்த்துக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. செருதுருத்தி வெற்றி காட்டிங்கிற இடத்துல வந்து இன்னொரு ஸ்தாபனம் வந்து இருக்குது. அது வந்து வாடகை இடம், ரொம்ப ரேட்டு கம்மியாக, அதாவது கிராமத்தில் பிடிச்சி வச்சிருக்கிறாரு, விலையை அதிகப்படுத்த வேணாம்னு சொல்லி. இப்போ அங்கேயும் வந்து பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்டாரு. அப்போ நான் தான் சொன்னேன், இப்போ நம்ம எடுத்திருக்க வீடியோவை வந்து ஒரு போதுமான அளவுக்கு இல்லை, ஒரு வீடியோவுக்கு உள்ள அளவுக்கு இருக்குது, அத்தியாவசியமாக இருக்குது.
ഉണ്ട് അത്യാവശ്യം
இப்போ இது வியூஸ் போகிறத அனுசரிச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ போட்டுக்கலாம்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் வந்து ஓகேன்னு இருக்காரு. இன்னும் அவருக்கு வந்து சமாதானம் ஆகல, இருந்தாலும் வீடியோ வலுதாக வேண்டாம்னு விசாரிச்சுட்டான்னு அங்கே செய்துட்டுள்ளது. டாக்டர் ப்ளஸ்ஸுங்கிற கம்பெனி வந்து இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து 5925 ரூபாய். இது நம்ம nilambur furniture மார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 50% தள்ளுபடியில் வந்து 2900 ரூபாய்க்கு வந்து தராங்க.
2900.
2 டோர் உள்ள அளவு பீரோ வந்து 6.25 அடி உயரம் உள்ளது வந்து 4990 ரூபாய். இல்லை
ഇപ്പൊ ബെഡുകളൊക്കെ നമ്മൾ ഫാക്ടറി വിലക്കാണ് കൊടുക്കുന്നത്.
ம் ம்
ഓൺലൈനിൽ നോക്കാം, ഓൺലൈനിൽ കാണുന്ന ബ്രാൻഡുകൾ നമ്മൾ ചെയ്യുന്നുള്ളൂ.
ம்
അതിനായിട്ടും 5000 രൂപ മിനിമം നമ്മൾ കുറച്ചിട്ടാണ് നമ്മൾ ചെയ്യുന്നത്. ഇപ്പൊ ഇത് നോക്കുക, ഇതൊക്കെ ബ്രാവ ബോണ്ട് 19,948 ഓൺലൈനിൽ. നമ്മൾ 5000 രൂപ കുറയ്ക്കും, 14,900. അതിൽ ഈ പറഞ്ഞ പോലെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്ത് വരുന്നവർക്ക് കോട്ട് ബോക്സ് കൊടുക്കും. ഇതാ മോഡൽ പറഞ്ഞു. ഇതേപോലെ എല്ലാത്തിനും ഉണ്ട് ഓഫർ. ഈ ഡോക്ടർ ബസിന്റെ ബെഡൊക്കെ 50% ഓഫറാണ്. എത്രയാണോ വില അതിന്റെ 50% ഓഫറാണ് നമുക്ക് കൊടുക്കുന്നത്. 5900 ആണെങ്കിൽ 2900 ഇതിന്റെ പ്രൈസ് വരുന്നത്. ബ്രാൻഡഡ് ആണ്, സുൾഫെക്സിന്റെ ബെഡാണ്. ഇതൊക്കെ 50% നമ്മൾ കൊടുക്കുന്നത്.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து 2900 உள்ளது வந்து 1450 ரூபாய். டபுள் சைடு கட்டில் 7990 ரூபாய். டபுள் இது வந்து மகாகனி கட்டில் டபுள் கோட்டு 4990 ரூபாய். இது வந்து 899 ரூபாயிலிருந்து பர்டிக்கல் போர்டு கம்ப்யூட்டர் டேபிள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1190 ரூபாய்க்கு வந்து மரச்சேரு. திவான் கோட்டு 3990 ரூபாய். இந்த டீபாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 999 ரூபாய். ஒரு தேக்கில் வந்து 7990 ரூபாய்க்கு வந்து 3 சீட்டர் சோபா 3990 ரூபாய் சிட் அவுட்டுக்கு போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி சொன்னால் 6.25 அடிக்கு 5 அடி உள்ள டபுள் சைடு பெட்டு வந்து 8990 ரூபாய் தேக்கு. இது பார்த்தீங்கன்னா 13,990 ரூபாய்க்கு வந்து ஃபேமிலி கோட்டு கட்டில் தேக்குல உள்ளது. டாக்டர் ப்ளஸோட ஃபேமிலி பெட்டு ஃபேமிலி கோட்டு.
ആ
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 12,330 ரூபாய் வந்து இதோட ரேட்டு, MRP rate. நம்ம கொடுக்கறது வந்து என்ன ரேட்டு?
4990.
நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து 4990 ரூபாய்.
സുൾഫെക്സിന്റെ ബ്രാൻഡാട്ടോ ഡോക്ടർ പ്ലസ്, കണ്ണൂർ ഉണ്ടാക്കുന്ന സുൾഫെക്സ് ബ്രാൻഡഡ് ആണ്.
சுல்பெக்ஸ் பிராண்டு கண்ணூரில் உண்டாக்குறது. இது வந்து 4990 ரூபாய் இல்லை?
ആ ബ്രാൻഡഡ് പില്ലോ ടോപ്പ് 6 ഇഞ്ച് കനം.
நம்மளோட சேனல் பார்த்துட்டு பில்லோ டேப்பு 6 இன்ச்சு கணம்.
ചാനൽ ഭാഗത്ത് വരുന്നവർക്കാട്ടോ, ഷോറൂമിൽ വെക്കുന്ന വിലയല്ല, സ്പെഷ്യൽ റേറ്റ്.
Okay okay. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுனித்ரா கம்பெனியோட 19,990 ரூபாய் வந்து ஆன்லைன் ரேட்டு. இப்போ இது வந்து சொர்ணூரில் nilambur furniture martல வந்து 5000 ரூபா கம்மி பண்ணி 14,990 ரூபாய்க்கு வந்து இந்த பெட்டை தர்றாரு. இதுக்கு வந்து ஒரு forest teek wood 34,990 ரூபாய், 5 சீட்டு உள்ள சோஃபா. ஒரு 5க்கு 3 சைஸ் உள்ள வந்து டைனிங் டேபிள். இதில் இடக்கூடிய கிளாஸ் எத்தனை திக்னஸ்?
ഇത് നമ്മൾ 10 mm ആണ് ഇടുക.
10 mm
ഇനിയിപ്പോ 12 mm പറഞ്ഞാൽ 12 mm ഇട്ട് കൊടുക്കും.
அப்போ இந்த ரேட்டு
അപ്പൊ ചെറിയ മാറ്റം വരുള്ളൂ, 1000-400 രൂപ മാറ്റം വരുള്ളൂ.
10 mm எத்தனை ரேட்டு?
10 mm ഇട്ട് അതിനകത്ത് ഓഫർ പ്രൈസ് 6,990,
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5க்கு 3 சைஸ் உள்ள வந்து டைனிங் டேபிள் 10 mm கிளாஸ் வந்து நமக்கு போட்டு தருவாங்க. இதோட ரேட்டு வந்து 6,990, 6,990.
6,990. ഇനി തേക്കാകുമ്പോ 2000 റുപ്യ കൂടും.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே சேம் மாடலு. இது வந்து 5க்கு 3 சைஸு 10 mm கிளாஸ் போட்டு தருவாங்க. இது வந்து 8,990 ரூபாய். அந்த டைனிங் டேபிள் 6 பேர் இருக்கலாம்.
6 പേർക്ക് ഇരിക്കാം. ആ.